Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் அடுத்த தொகுதி நாமக்கல் தொகுதி. நேயர்களே, ஏற்கனவே நம்ம பழைய வீடியோலயே சொல்லியிருக்கோம், சேலம் பத்தி பேசும்போது சேலத்தை சுற்றியுள்ள நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளி கல்வி நிறுவனங்கள் நிறையவே இருக்கின்றன. ஸோ tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் எஜுகேட்ட எஜுகேஷன் செக்டாரை நம்ம எடுத்து பேசணும்னா நாமக்கல்லில் உள்ள பள்ளியை தவிர்த்து நம்மளால் பேச முடியாது. அந்த அளவுக்கு பள்ளி கல்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாவட்டமாக இருக்கிறது நாமக்கல் மாவட்டம். அந்த இடத்துல திமுக சார்பாக Matheswaran அவர்கள் போட்டியிடுகிறார். இது யார் என்று நீங்கள் பார்த்தீர்களானால், இங்கே கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த கட்சிக்கு தான், கூட்டணி கட்சிக்கு தான் இங்க வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. பட் திமுக சின்னத்தில் அவர்கள் நிற்கிறார்கள். அதனால் திமுக சார்பாக நிற்கிறார் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஏனால் அவர்களுடைய சின்னம் உதயசூரியனாக இருக்கிறது. திமுக சார்பாக Matheswaran அவர்கள் நிற்கிறார். அதிமுக சார்பாக tamilmani அவர்கள் நிற்கிறார். அண்ட் பாஜக சார்பாக ராமலிங்கம் அவர்கள் நிற்கிறார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக தீவிரமான பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறது. பட் அவர்களுக்கு பல விதமான இடையூறுகள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நம்மளால பார்க்க முடியும். குறிப்பாக வனத்துறை அமைச்சர் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்து கொண்டிருந்த போதே எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வரவில்லை அப்படின்ட்டு பல பெண்கள் நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வைத்து அமைச்சருக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கிய நிகழ்வுகள் இந்த பிரச்சாரத்தின் போது நடந்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கிற மூன்று பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸ் இல்லை, அதாவது ஒரு நட்சத்திர அந்தஸ்தோடு இங்க நிற்கவில்லை அப்படின்றதால ஒரு போட்டி களம் அப்படின்றது சமமாக இருக்குது. நம்மளுடைய கள முடிவுகளை பொறுத்தவரை சேலம் தொகுதி அடிச்சே ஆகணும்னு நினைச்ச எடப்பாடி அவர்கள் அங்கே விட்டாலும் அங்கே கொஞ்சம் சறுக்கினாலும் நாமக்கலில் விட்டதை பிடித்து விடுவார் அப்படின்றதுதான் நம்மளுடைய கள ஆய்வுல வந்து தெரிய முடியும். அதிமுகவின் tamilmani அவர்கள் முந்துகிறார். இதற்கு காரணம் அந்த பெல்ட்ல அதிமுக சமுதாய வாக்குகள், அதாவது எடப்பாடி அவர்கள் நம்ம ஊர்ல இருந்து வந்தவர் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து அங்க அதிகமாகவே இருக்கிறது. ஸோ எடப்பாடி அவர்களை ஆதரிக்க வேண்டும். குறிப்பாக அதிமுக கட்சியை ஓபிஎஸ் இடமிருந்து எடப்பாடி கைப்பற்றி விட்டதால் அவரை தலைமையாக ஏற்றுக்கொள்வதில் இங்கு உள்ள அதிமுகவினர் அதை மகிழ்ச்சியாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். சோ அதிமுகவின் தலைமை இதுதான் என்று முடிவானது பிறகு நம்மளுடைய விசுவாசம் அதிமுகவிற்கும் இரட்டை இலைக்கும் இருக்க வேண்டும் அப்படின்றத அங்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் நினைச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் காரணமாக அதிமுக நாமக்கல்லில் லீடு எடுக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல எடப்பாடி அவர்கள் சேலத்தில் பிடிக்க வேண்டும் என்று நினைத்ததை அங்கே விட்டதை நாமக்கல்லில் பிடித்து வருவார் தான். இங்க பிஜேபி மீண்டும் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு தான். இங்க ஓட் பர்சன்ட் பேசிஸ்லயும் அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. kp ramalingam அவர்கள் ஒரு ஃபேமஸான ஆளாக இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு அதிர்வலையை கிரியேட் பண்ணக்கூடிய நட்சத்திர வேட்பாளராக அங்கே உணரப்படவில்லை அப்படின்றதான் நமக்கு தெரியுது. ஸோ tamilmani அவர்கள் முதலிடம் பெறுவார் அதிமுக சார்பாக, matheswaran திமுக சார்பாக இரண்டாம் இடம் பெறுவார், பாஜகவின் kp ramalingam மூன்றாவது இடம் பெறுவார் அப்படின்றதுதான் இப்போதைய நிலைமையில் நம்முடைய சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. போக போக அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடிய பிரச்சாரத்தின் புஷ் எந்த அளவு இருக்குன்னு பார்க்கணும். அது ஒருவேளை பாஜக இரண்டாவது இடம் வருகிறதா, இல்லை மூன்றாவது இடம் பெற்றாலும் ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கியை பெறுகிறதா அப்படின்றத வந்து கடைசி கட்ட பிரச்சார முடிவுகள் வந்து நம்மளுக்கு தெரிவிக்கும். ஸோ namakkal ஐ பொறுத்த வரைக்கும் அது அதிமுக வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்மளுடைய சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு தொகுதியை பற்றி சந்திப்போம். நன்றி.